வந்து விட்டார்.
உயிரோடு வந்து விட்டாளா? அவர் தான் இறந்து விட்டார் என வயதில் முதல்
ஒருவேளை வந்து விட்டால் நீங்கள் பார்த்துக் கொள்வீர்களா?
நான் அதை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
அதைத்தான் நான் எதிர்பார்த்தேன்.
அதனால் நாம் இருவருமே என்ன செய்வேன் தெரிகிறதா?
பார்த்தீர்களா? இப்பொழுது கிஷ்கிந்தை செல்ல வேண்டும்.
உன்னுடைய அண்ணனை கொன்றிருப்பேன். நாம் இருவரும் கொன்றாலும் கொன்று விடுவான் அந்த மாயாவி. ஆகையால் இந்த மலைகளையும் செடிகளும் கொடிகளை வாரி இந்த குகையை அடைத்து விட்டு பிறகு கிஷ்கிந்தாவுக்கு செல்லலாம்.
ஆகட்டும், புறப்படு.
புறப்படு. ராம் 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 ராம்.
அதே அப்பா, அந்த மாயாவியோடு 28 மாத காலமாகவே சமர் செய்தேன். ஆம், எப்படியோ கொன்று குவித்து விட்டேன் அந்த பொல்லாதவனை, அந்த ராட்சதனை. இருப்பினும் எனது நாட்டு மக்கள் என்னுடைய அன்பு தம்பியோ வழி மீது விழி வைத்து காத்துக் கொண்டிருப்பான் சுக்ரீவன். இப்பொழுதே என் நாடு புறப்படுகிறேன், வருகின்றேன். என்னடா இது, இந்த விளம்பரத்து வாயப்படியில் கற்களாலே முற்களாலே அடைத்து வைத்திருக்கின்றதே. ஓ, இதற்கு காவல் இருந்தவன் யார்? என்னுடைய தம்பி சுக்ரீவன். என்னுடைய இனப்பரம்பரையிலே எனக்கு எதிரிகள் முளைத்து விட்டார்களா? இந்த கற்களும் முற்களும் எனக்கு எம்மாத்திரம். இதோ பார், ஒரே உதையாக விட்டேன். ஒரு உதை உதைத்தினால் ஒரு யோஜனை தொலைவு ஓடி விழுந்தது. சென்று சந்திக்கிறேன் அந்த சண்டாளன் என் தம்பி சுக்ரீவன். சுக்ரீவா!
ஆஹா,
இளவரசே, பார்த்தாயா, இந்த கிஷ்கிந்தா இருக்கும் நாட்டு மக்கள் ஒரு நாட்டை விட்டு வெளியே போய்கொண்டிருக்கிறார். பார்த்தாயா? ஆக அனைவரும் அடக்கி வந்து நம்முடைய நாட்டை நாம்
சரி, எனக்கு சிம்மாசனம் சொட்டு.
ஆகட்டும்.
மணிமுடி மணிமுடி மணிமுடி.
சுக்கிரீவன், சுக்கிரீவன் வாழ்க!
வாழ்க மன்னர் சுக்ரீவன் வாழ்க!
மன்னர் சுக்கிரீவன் வாழ்க! மன்னர் சுக்கிரீவன் வாழ்க! இளவரசே, இந்த கிஷ்கிந்தா மன்னருடைய பதவி உன்னுடைய ஒப்படைத்து விட்டு உனக்கு சிறப்பு தானே?
ஆஞ்சநேயா, உண்மைதான். இருந்தாலும் நானும் மன்னனாகி விட்டேன்.
ஆமா,
எனக்கு துணையாக நீ எப்பொழுதும் இருக்க வேண்டும்.
நான் எப்படி இருக்க வேண்டும்?
அதனால் இந்நாட்டின் அமைச்சர் பொறுப்பை உனக்கு அளிக்கின்றேன்.
எனக்கா?
ஆமா,
அப்படியே ஒப்படைங்கள்.
இந்நாட்டின் அமைச்சர் ஆஞ்சநேயர்.
வாழ்க வாழ்க வாழ்க!
அமைச்சர் ஆஞ்சநேயர் வாழ்க!
சரி, இருந்த போதிலும் இந்த சந்தோஷமான செய்தியை என் மனைவி உரிமையிடம் கூற வேண்டும். புறப்படுவார்களா?
புறப்படுங்கள்.
ஆமா, என்ன இது என்று கனவு போனவர் இன்னும் காணவில்லையே.
இதை வந்து விட்டேன் கண்ணே, வந்து விட்டேன்.
சுவாமி, என்ன இது? கரத்திலே சிக்கோல்,
கரத்திலே செங்கோல், சிரசிலே மணிமுடி, கழுத்திலே மாலை.
மணிமுடி.
என்ன இது புதிதாக இருக்கின்றது என்று கேட்கின்றாயா கண்ணி? போருக்கு சென்ற அண்ணனோ வரவில்லை, மாண்டு விட்டார். அதனால் மன்னன் இல்லா நாடு சுடுகாடு என்று என் நாட்டின் மன்னர் பொறுப்பை நான் ஏற்றுக்கொண்டேன். நான் மன்னன் என்றால் நீ யார்? நான் யாரு?
நீ யார்? மகாராணி.
மகாராணி. நல்லா சந்தோஷமா தெம்பா சொல்லு.
ஆமாங்க, மகாராணி தாங்க.
எப்படி இருக்கணும் இப்போ?
என்னங்க சந்தோஷமா இருக்கணுங்க.
சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
அண்ணி சுடுராஜா எங்க தெரியாங்களா?
கல்யாண பந்தலியாடும் கச்சேரி ரசிகர் கேட்கும்
மோகனமா
கல்யாண பந்தலியாடும் தோரணமா இல்லை கச்சேரி ரசிகர் கேட்கும்
மோகனமா வேள்வியார் காதலந்தானா?
இல்லாதும் காவலந்தானா வேள்வியால் காதலிதான் கொல்லாமல் கொள்ளை மொழியில் கோட்டை கட்டும் காதலிதானா?
பேசுவது கிளியா பெண்ணரசி மொழியா?
என்னடா இது?
மன்னன் சுக்ரீவன் வாழ்க, மகாராணி உரிமை வாழ்க.
என்னுடைய எங்கு பார்த்தாலும் பார்க்கிற, எங்கு பார்த்தாலும் மன்னன் சுக்ரீவன் வாழ்க, மகாராணி உரிமை வாழ்க வாழ்க என்று வாழ்த்துக் கொண்டுதான் இருக்கின்றார்களே. இங்கு என்னதான் நடக்கின்றது? இப்பொழுது புறப்படுகிறேன் என்னுடைய அரியணை வருகிறேன்.
மன்னன் கூடும் மாளிகையா இல்லை வந்தாட்டும் பெண்கள் கூடும் மண்டபமா? மன்னாதி மன்னன் கூடும் மாளிகையா இல்லை வந்தாட்டும் பெண்கள் கூடும்
மண்டபமா?
எல்லாரும் ஏழைதானா தெய்வீக காதலிதானா? எல்லாரும் ஏழைதானா தெய்வீக காதலிதான்? கொல்லாமல் கொள்ளை மொழியில் கோட்டை கட்டும் காதலிதானா?
பேசுவது கிளியா பெண்ணரசி மொழியா?
இல்லையா உரிமை. நாம் காலம் முழுவதும் எப்படி சந்தோஷமாக இருக்க வேண்டும் கண்ணி, அதுதான் என்னுடைய ஆசை கண்ணி.
எனக்கும் அப்படிதாங்க.
அப்படியா? எப்படி இருக்க வேண்டும்?
என்ன ஒரு
மோசக்காரனே,
அண்ணா, என்னடா அண்ணா, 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 அண்ணா,
என்னடா
அண்ணா, என்ன அண்ணா, என்ன? ஆமா அண்ணா,
என்னுடைய சிரத்தில் இருக்கக்கூடிய மணிமகுடம் உன்னுடைய சிரத்தில் காண்கின்றனே.
அண்ணா, ஆமா, இன்னும் சாகல இல்லையா?
மாமா நீங்க இன்னும் சாகலையா?
இன்னும் சாகலையா? ஐயோ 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 மாமா, இன்னும் சாகலையா? வடக்கே சென்ற வாரி செத்தவன் செத்தவன் தான் என்று முடிவெடுத்து விட்டீர்களா?
நான் எடுக்கவில்லை என்ன?
வேறு யாரு எடுக்க?
நீங்கள் உரைத்து பிரகாரம் காவல் இருந்தோம். ஆனால் அந்த நேரத்தில் அந்த வழியாக வந்த ஜாம்புவேந்தர் தான் கூறினார், போருக்கு சென்ற உன்னுடைய அண்ணன் இறந்து விட்டான், அதனால் மன்னன் இல்லா நாடு பிணம் சுடும் சுடுகாடு, அதனால் உடனே சென்று என் மணிமுடியை ஏற்றுக்கொள் என்று உரைத்தார்.
ஏய் ஜாம்பவேந்தர் என்னடா இந்த உலகமே சொல்லட்டும், நீ இந்த முடிவுக்கு வரலாமா? ஆமா, நீதான் இந்த நாட்டுக்கு மன்னன், உன்னுடைய மனைவி உரிமை மகாராணி, இந்த நாட்டுக்கு அமைச்சர் யாரா?
வரக்கூடாது. ஆமா, என் மனைவி உரிமை இருக்கா? யாரும் இல்ல.
மந்திரி யார் இந்த நாட்டு?
யாரு? ஆஞ்சநேய.
ஓ சபாஷ், யார்தான் அமைச்சராக வர வேண்டும் வரக்கூடாது என்று ஒரு விவஸ்தையே இல்லாம போய்விட்டது நம்ம நாட்டுக்கு.
ஆஞ்சநேயா, ஆஞ்சநேயா.
எங்கடா இருக்கா அந்த அமைச்சர்?
இளவரசே, எதற்காக அழைத்தீர்கள்?
எதற்காகவா? சாப்பிட்டு தூங்குறதுக்கு.
அப்படியா? என்ன காரணம்?
என்ன காரணமா?
ஆமா
இத பார்த்தா அண்ணன் மீண்டும் வந்து விட்டார் உயிரோடு.
மாமா, என்ன சாகலானி?
அடா பாவி, டேய், வந்த உடனே மாமா இன்னும் சாகவில்லையா என்று கேட்கின்றாயே. டேய், நான் செத்தவன் தான் என்று முடிவெடுத்து விட்டீர்களா?
ஆமா மாமா,
ஆஹா, ஆமா, என்னுடைய தம்பி தான் இந்த நாட்டுக்கு மன்னர், நீதான் இந்த நாட்டுக்கு அமைச்சரா?
அமைச்சர், அமைச்சர்.
அமைச்சர் பதவி எனக்கு கொடுத்தார் இளவரசர்.
டேய், இனிமே நீ அமைச்சர் பாத்தல் போட்டா தானே பட்டு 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 பட்டுன்னு.
அண்ணா, சரி, ஏதோ நடந்தது நடந்து விட்டது, நான் தான் தவறு செய்து விட்டேன். இருந்தாலும் இந்த மணிமொழியை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
மாமா, அந்த மணிமொழியை சுட்டியதே நான் வந்து விட்டீங்கள, மீண்டும் இந்த மணிமுடியை சூட்டிக் கொள்ளுங்கள்.
உங்க கருத்தாலே கூடிய
மத்தகம் என்று சொல்லக்கூடிய ஒரு பசுவுக்கு சமம் உள்ளவன் நீ. உன்னுடைய கரத்தினால் நீ கொடுப்பது என்னுடைய வீர கரத்தினால் நான் வாங்கி அணிந்து கொள்வேன். தாய் சுக்ரீவா, நான் யார்?
அண்ணா, என்னுடைய அண்ணன், உன்னுடைய தம்பி.
நீ யார்? உன்னை அடிப்பதற்கு எனக்கு உரிமை இருக்கிறது அல்லவா?
அண்ணா, நீங்கள் யார்? என்னுடைய அண்ணன். என்னை அடிப்பதற்கும் அணைப்பதற்கும் உரிமை உண்டு.
சபாஸ் சபாஸ் சபாஸ். உன்னை நான் ஒன்று கேட்கப் போகின்றேன், அதை எனக்கு சத்தியம் செய்து தர முடியுமா?
அண்ணா, நீங்கள் எதை கேட்டாலும், ஏன் என் உயிரை கேட்டாலும் தருவேன். நீங்கள் எதை கேட்டாலும் தருவேன்.
தம்பி உடையான் படைக்கு அஞ்சான் என்பார்கள். அதுபோன்று என் தம்பி என்றால் நீதானா? தம்பி அண்ணா, நீ கேட்பதை நான் கொடுக்கின்றேன் என்று எனக்கு சத்தியம் செய்து தர வேண்டும். கேட்க தொடங்கலாமா?
அப்படியா? அண்ணா, நீங்கள் எதை கேட்டாலும்
என்னங்க என்னங்க வேண்டாங்க, சத்தியம் தராதீங்க. ஆமா, அவர் யாரு?
ஏய், சிந்தனை செய்ய உனக்கு அந்த மூட்டை காசு தர்ற வந்தவன் என்னவன் தரடா? அந்த பாவலர் யாவரும் தானே அடிமை சேதியது உண்மைதானடா?
அண்ணா,
அந்த பாவலர் யாவரும் தானே அடிமை சேதியது உண்மைதானடா? இந்த சித்திரை முடி உனக்கடா?
எனக்கா? அண்ணா,
இந்த சித்திரை முடி உனக்கடா?
ஆஹா, பாத்தியாடி எங்க அண்ணனே?
தம்பி சுக்ரீவா, உன் பத்தினி உரிமை விட்டு கொடடா.
அண்ணா, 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 என்னடா இது? நீங்கள் கூறவிட்ட வார்த்தையாது? இவர் யார்? தம்பி மனைவை என்ன நினைக்க வேண்டும்? பெற்றெடுத்த மகளாகவும் தங்கையாகவும் நினைக்க வேண்டும். அப்படி இருக்கு நீங்கள் தாரமாக நினைக்கின்றீர்களே, இது நியாயமா அண்ணா? இது நியாயமா? இது
ஏய் சுக்ரீவா, அண்ணனுக்கு ஆணையிட்டு கொடுத்திருக்கிறார். அண்ணனுடைய ராஜ்யத்தில் தம்பி ஆசைப்படும் சமயத்தில் தம்பி மனைவி மீது இந்த அண்ணன் ஆசைப்படுவதற்கு நம் யார் ஐந்தறிவு படைத்தவர்கள்.
அண்ணா, இதுவரை உடன் பிறந்த அண்ணன் என்று உனக்கு நான் மரியாதை கொடுத்திருந்தேன். ஆனால் இனிமேல் உனக்கு மரியாதை என்பது கிடையாது. அடே வாலி,
ஏய் சுக்ரீவா,
வாலி, என்னடா
என்னடா அப்படி என்றால் உன் மனைவி எனக்கு விட்டுக் கொடுக்க முடியாதா?
முடியாது, ஏய் முடியாதுடா.
முடியாது. என்னடா கர்வம்?
ஏய் வாடா, அதிக
இளவரசே, எங்கடா வைக்கிறீங்க? விடாத, விடாத. போடு. விடாத. நான் இருக்கிற பாரு. ஐயோ ஐயோ ஐயோ.
ஏய், சுக்ரீவா, எங்கடா ஓடுறீங்க? எங்கே ஓடினாலும் உங்களை விடவே மாட்டேன். வரேன்டா.